ஏப்ரல் மாதம் இருபதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து ஒன்று. எங்கள் மீட்பரே, எங்கள் இரட்சகரே, எங்கள் ஆவியானவரே, எங்கள் பரிசுத்தரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். உமக்கு அதிகாலையிலே இயேசுவே உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, நீர் உயிர் தெழுந்து தகப்பனே, நீர் எங்களை மீட்டதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களுக்காக ஆண்டவரை வைத்திருக்கின்ற அதிசயங்களுக்காகவும் அற்புதங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கிருபையால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு இந்த அதிகாலையிலே இயேசுவே நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் இயேசுவே இந்த புதிய நாளை காணவில்லை. எங்களுக்கு ஆண்டவர் இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நீரே அதற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, நாங்கள் ஒரு சிறு குடும்பமாக இயேசுவே உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். உம்மையே ஆண்டவரே நாங்கள் பின்பற்றுவதற்கும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கேட்பதற்கும் ஆண்டவரே உம்மில் நாங்கள் விசுவாசம் கொள்வதற்கும் தகப்பனே நீர் ஆண்டவரே ஆண்டவரே நீர் எங்களை உருவாக்கினீரே, அதற்காக நன்றி அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே எங்களுடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதலுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அவர்களுடைய விசுவாசம் தகப்பனே ஆண்டவரே எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே வளமான எதிர்காலத்தை அவரை நீர் வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உடல் உள்ள சுகத்தோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒரே எத்தனையோ மக்கள் ஒவ்வொரு நாளும் நோயினாலும் ஆண்டவரே மனவேதனையாலும் தகப்பனே பல இன்னல்களுக்கு உண்டாகி தகப்பனே ஆண்டவரே வாழ்க்கை ஆண்டவரே என்ன வாழ்க்கை என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மத்தியிலும் தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வாதமாக வைத்து தகப்பனே உம்மையே ஆண்டவரே நாங்கள் துதிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவதற்காக நன்றி அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. இன்றைய நாளிலே இயேசுவே நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து ஆண்டவரே ஆண்டவரே எங்களிடத்தில் ஆண்டவரே இயேசுவை நாங்கள் ஆண்டவரே உண்மையான தேவன் என்று ஆண்டவரை ஏற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியதற்காக நன்றி அப்பா. அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே இயேசுவை திக்கற்றவர்கள், வறியவர்கள், ஆண்டவரே அனாதைகள், விதவைகள் என்று ஆண்டவரை ஒதுக்கப்பட்ட ஆண்டவரை ஒவ்வொரு மக்களுக்கும் தகப்பனே நீரே பெலனாக இருப்பீராக, நீரே துணையாக இருப்பீராக. நீரே அவர்களுக்கும் அவரை உண்மையான அன்பை அவர்கள் சுவைக்கும்படியாக செய்வீராக. அன்பு தகப்பனே, நோயினால் அவதிப்பட்ட ஆண்டவரே மருத்துவமனையிலும் வீடுகளிலும் அவரை இருக்கின்ற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் தகப்பனே அவரே உண்மையான ஆண்டவரே அந்த நோயிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. அவர்கள் மீண்டும் ஆரோக்கியம் பெற்று தகப்பனே அவரே உம்மை ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக, உமக்கு சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. முற்றிலும் அவர்களிடத்திலிருந்து எல்லா நோய்களையும் குணமாக்கியருளும் இயேசுவே. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே, அவர்கள் நோய்கள் குணமாகிவிடும் என்று நம்புகின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே குணமாக்குவீராக. அன்பு தகப்பனே, பிரிந்து கிடக்கின்ற உறவுகளை ஆண்டவரே ஒன்று சேர்த்தருளும் தகப்பனே. ஆண்டவரே வீதிகளிலே தகப்பனே எனக்கு யாரும் இல்லையே என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிக்கின்ற ஆண்டவரே, என்னை அன்பு செய்வதற்கு யாரும் இல்லையே என்று அன்புக்காக தவிக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் ஆண்டவரே நீரே இயேசுவை அரவணைத்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, அனாதை மடங்களிலே இயேசுவே இவரே யாரும் இல்லாமல் ஆண்டவரே இந்த அந்த பிள்ளைகளை தகப்பனை நீர் அணைப்பீராக. அப்பா அவர்களுக்கு நீரே தாயாக தந்தையாக இருந்து அவர்களை தேற்றும் தகப்பனே. தகப்பனே, சிறையில் இருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்தருளும். இவரே பல நேரங்களிலே இயேசுவே இவரை நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனுக்கும் உண்மையான விடுதலையை கொடுப்பீராக. ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே உயிர்ப்பு அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு ரட்சிப்பை கொடுக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே, வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உண்மையான ஆசீர்வாதத்தை பெற்று தகப்பனே அவர்களும் ஆண்டவரை வெளிநாடு செல்வதற்கு உதவி செய்தலும், வெளிநாடுகளிலே தங்கி வேலை செய்கின்றவர்களுக்கு இயேசுவே நல்ல தொழில் வளங்களை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, பல நேரங்களிலே இயேசுவை விரக்தியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு தகப்பனே நிறைய மனதில் ஒரு சமாதானத்தை கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.